இங்கே தபசு காமாட்சியாக இருக்கும் பார்வதி தேவி ஒரு முறை விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடிவிடுகிறார். இதனால் பூலோகமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இருண்டுடுச்சு. அதனால் கோபப்பட்ட சிவபெருமான் பார்வதியை பூலோகத்திற்கு அனுப்பிவிடுகிறார். பார்வதி மாங்காட்டிற்கு வந்து பார் தவம் செய்துகிறார். தவம் செய்து காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரை மணந்து மீண்டும் தேவலோகத்திற்கே செல்கிறார். இந்த தவம் செய்யும் போது ஏற்பட்ட வெப்பம் தணியாமல் உயிரினங்கள் எல்லாம் வாடிக்கொண்டிருந்தது. இதை யாத்திரை மேற்கொண்ட ஆதிசங்கரர் கண்டு நவபாஷணங்களை கொண்டு அர்த்தமேரு சக்கரம் உருவாக்கி வெப்பத்தை தணிக்கிறார். அந்த அர்த்தமேரு சக்கரமானது இன்றும் மூலவராக அங்கே வணங்கப்படுகிறது. அர்த்தமேரு சத்திரம் சக்கரமானது மூலிகையினால் ஆனதுனால அபிஷேகம் வந்து பண்ணுறதில்ல. வருஷத்துக்கு ஒரு முறை தான் இங்கே வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. மற்ற நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குங்குமப்பூ கொண்டு அர்ச்சனை செய்கிறாங்க. இங்கே வ நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா தொடர்ந்து ஆறு வாரம் வந்து நீங்கள் வணங்கிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்குங்க. அதாவது வாரத்தில் ஏதாவது ஒரு நாளை வந்து நீங்கள் வந்து இறைவனை வேண்டிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா தொடர்ந்து ஆறு வாரம் வந்து அதே நாளில் வந்து நீங்கள் இங்கே வந்து த இறைவனை வேண்டணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்கே தவம் இருக்கும்போது அம்பாள் வந்து பாலையே வந்து உண்டு இருந்தாங்க அப்படின்றதுனால இங்கே பால் பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. அதே அந்த விரதம் முடிஞ்சு நீங்கள் பால் பிரசாதமும் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.